ஹாய், இன்றைக்கி தமிழ் கடைக்கு போய் கொண்டிருக்கிறோம். தமிழ் கடையில் நிறைய சாமான் வாங்க வேண்டி இருக்குது. அதனால தமிழ் கடைக்கு போய் கொண்டிருக்கிறேன். வாங்க, உங்களுக்கு வாங்க என்னென்ன சாமான் இருக்குது, என்னென்ன விலைக்கு இருக்குது, இப்போ யூகேல இந்த சாமானெல்லாம் என்ன விலையில் இருக்குது அப்படின்றத நான் காட்டுறேன். இதுதான் நாங்கள் வர்ற தமிழ் கடை. எங்களோட வீட்டு பக்கத்தில் 3 தமிழ் கடை இருக்குது. இதுக்கு தான் கூடுதலாக வார நாங்கள். உள்ளே வந்ததுமே வாசல்லேயே நல்லா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் வச்சுருந்தாங்க. பைத்தங்காயெல்லாம் 8 பவுண்ட் போட்டிருந்தவங்க. கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா காசுக்கு 3000 ரூபா கிட்ட வரும். ஒரு கொஞ்சம் கறிவேப்பிலை பேக் பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு 10 நட்டு தான் இருக்கும். அது வந்து 1 பவுண்ட் 49 பென்ஸ் போட்டிருக்கிறாங்க. எங்களோட ஸ்ரீலங்கா காசுக்கு அது கிட்டத்தட்ட 500 ரூபா கிட்ட வரும். பாவக்காய் 7 பவுண்ட், மல்லியில் 1 பவுண்ட் 50 பென்ஸ் அப்படி போட்டிருக்கிறாங்க. இங்கே வந்து சிவத்த மிளகாய், அது பச்சை மிளகாய், மற்ற குடை மிளகாய் எல்லாம் புரிம்பு புரிம்பாக போட்டிருக்கிறாங்க. தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா 4 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. பச்சை மிளகாயோட விலையை பார்த்தீங்களா 8 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. வெண்டிக்காய் 9 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் அந்த சிவத்த மிளகாய் இருக்குது தானே, அது 15 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. சில மரக்கறி வந்து தமிழ் கடைகளில் வாங்குறத விட லிடில், அல்டி அந்த மாதிரியான சூப்பர் மார்க்கெட்டுகளில் வாங்கலாம். கேரட், மஷ்ரூம் அதுகளெல்லாம் அங்கே வாங்கலாம், நல்ல மலிவாக எடுக்கலாம். வெங்காயம் கூட நான் மொரிசனில் தான் வாங்குறேன். நான் இங்கே தமிழ் கடையில் சரியான விலையாக இருக்கும். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் 7 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மா செக்ஷன், எல்லா வகையான மாவுமே இருக்குது. கடலை மா, உளுத்தம்மா, அரிசிமா, மற்ற சோளம்மா, கோதுமைமா, ஆட்டாம்மா, மற்ற ஒடியல் மா, எல்லா வகையான மாவுமே இருக்குது. இங்கே எது எது உங்களுக்கு தேவையோ அதை வாங்கி கொள்ளலாம். நான் வந்து கோதுமை மா கூட மொரிசன் அல்டியில் தான் வாங்குறேன். நான் இங்கே வாங்குறேன் இல்லை. மற்றது இந்த பருப்பு, கவுப்பி, கடலை அதெல்லாமே இந்த ஹீரா பிராண்டை தான் வாங்குறேன் நான். அதுதான் நல்லா இருக்கும். இங்கால பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சி மசாலா, சிக்கன் பிரியாணி மசாலா, அந்த மசாலா எல்லாமே ஒரு செக்ஷனில் அடுக்கியிருப்பாங்க. அது எல்லாமே 1 பவுண்ட் 15 பென்ஸ் தான். இங்கால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நட்ஸ் வகை இருக்குது. நட்ஸ் அண்ட் விலை கூடவா தானே இருக்கும். இந்த சைடு என்ன இருக்குன்னா மஞ்சள் தூள், மிளகு தூள், மிளகு, மல்லி, நற்சீரகம், பெருஞ்சீரகம், அது எல்லாமே, பட்டை, கிராம்பு எல்லாமே இந்த பக்கத்தில் இருக்கும். எல்லாமே 3 பவுண்ட், 4 பவுண்ட், 5 பவுண்ட் அதுக்குள்ளே தான் இருக்கும். 3 பவுண்டு குறையவும் இருக்காது, ஒரு 6 பவுண்ட் 7 பவுண்டு கூடவும் இருக்காது. அது நாங்கள் வாங்குகிற அளவை பொறுத்து. இதில் வந்து சூரியகாந்தி விதை, பூசணி விதை, மற்ற தாமரைப்பூ விதை, அது எல்லாமே இருக்குது. அந்த கச்சான் வந்து உப்பு மிளகு தூள் எல்லாம் வறுத்த மாதிரி எல்லாம் இருக்குது, நல்லா இருக்கும். சிலதுக்கு வந்து விலை இல்லை, அது கவுண்டரில் போய் பில் போட்டால் தான் தெரியும். இங்கே பாருங்கள், இங்கால மிக்சர்கள் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் 3 பவுண்ட் 3.99 அப்படி இருக்குது. பானிபூரி பேக்கெட் எல்லாம் இருக்குது, ரெடிமேட் பானிபூரி. இது ஃப்ரூட் காக்டைல், இதுதான் வாங்கி நாங்கள் ஃப்ரூட் சலாட் போடுறோம் நாங்கள். அதெல்லாம் 3 பவுண்ட் 4 பவுண்டுக்கெல்லாம் இருக்குது.
நான் இங்கே யூகே வந்த அப்புறம் ஐஸ்கிரீமே குடிக்கிறேன். எனக்கு பெருசாக பிடிக்கிறதே இல்லை இங்கே ஐஸ்கிரீம். ஆனால் இங்கே தமிழ் கடையில் இருக்கிற குல்ஃபி ஐஸ் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பிஸ்தா ஃப்ளேவர், மற்றது நார்மல் ஃப்ளேவர் எல்லாமே இருக்குது. மேங்கோ ஃப்ளேவர்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து விலையை காணல. நான் வந்து சிங்கிள் பேக்கெட் தான் எடுத்தேன். நான் அது வந்து 1 பவுண்ட் 50 பென்ஸ் நினைக்கிறேன். அது சிங்கிள் சிங்கிளாக பாக்ஸுக்குள்ளேயும் இருக்குது. இல்லாட்டி இந்த மாதிரி நாங்களே எடுத்து போட்டு குடிக்கிற மாதிரி, கோணுக்குள்ளே போட்டு குடிக்கிற மாதிரி இப்படி பாக்ஸாகவுமே இருக்குது. அதெல்லாமே 4 பவுண்ட் அப்படித்தான். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த குட்டி பானை மாதிரி உண்டு, அதுக்குள்ளே குல்ஃபி வச்சு வரும். அது வந்து 2 பவுண்டுன்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் ஹனி. அதுலேயே வந்து நிறைய பிராண்டுகள் எல்லாம் இருக்குது. ஒரிஜினல் ஹனி கொஞ்சம் விலை கூட தான், 4 பவுண்ட் 5 பவுண்ட் அப்படி வருது அந்த சின்ன போத்தில். இது ஃபுல்லாகவே இறைச்சி செக்ஷன். கோழி இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சி, பன்றி இறைச்சி எல்லா இறைச்சியுமே இருக்குது. இங்கே வந்து சிக்கன் எல்லாமே முழு கோழியாக இருக்கும். அதை கேட்டால் பீஸ் பீஸாக எல்லாம் வெட்டி தருவாங்க. இங்கால ஃபுல்லாகவே சாஃப்ட் ட்ரிங்க் ஐட்டம்ஸ் தான். இங்கே வந்து தேங்காய் இளநி கூட டின்னில் விற்கிறாங்க. அங்கால ஃபுல்லாகவே சோடா ஐட்டம் தான். எங்கட ஸ்ரீலங்காவில் இருக்கிற அவ்வளோ சோடாவுமே இருக்குது. இதில் வந்து பன்னீர், பட்டர், சீஸ் அந்த மாதிரியானது எல்லாமே இந்த ஃப்ரீஸில் இருக்குது. இந்த ஷெல்ஃபில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஸ்வீட் ஐட்டம். மேலே இருக்கிற அவ்வளோமே கேக். இங்கே இருக்கிற எல்லாமே பிஸ்தா பர்ஃபி எல்லாம், பர்ஃபி செட் எல்லாமே மேலே இருக்குது. கீழே குலாப் ஜாமுன், ரசமலாய், பூந்தி லட்டு அதெல்லாமே இருக்குது. எல்லாமே 399 பவுண்ட் தான். தமிழ் கடைக்கு எப்போ வந்தாலுமே இதில் ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு போயிடுறது. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஜிலேபி, மற்றது பாதுஷா, அது எல்லாமே இதில் இருக்குது. நான் வந்து இன்றைக்கு எனக்கு ஒரு குலாப் ஜாமுன் எடுத்தேன். ஹஸ்பண்ட் வந்து அவருக்கு பிடிச்ச பூந்தி லட்டு ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டார். இந்த தயிர் வந்து பெருசாக புளிப்பு இருக்காது. இது வந்து 3 பவுண்ட் போட்டிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்களா மீன் எல்லாம் முழுசு முழுசு அப்படியே ஃப்ரீசருக்கு போட்டிருக்கிறாங்க. நல்ல பெரிய மீன், தூக்கவே முடியல. அந்த மீன் என்ன மீனுன்னு தெரியாது எனக்கு, தூக்கவே முடியல. எல்லா வகையான மீனுமே இருக்குது. ஆனால் ஃப்ரீசருக்கெல்லாம் போட்டிருக்கு, ஃப்ரெஷ்ஷாக இல்லை இங்கே மீன். இது வந்து பார்த்திங்கன்னா ரோல், சமோசா அதுகள் சுற்றுற பேப்பர் இருக்குது இங்கால. இங்கே வந்து மா செய்து அதுக்கு அதை உருட்டி அதில் ரோல் சுற்றுறதெல்லாம் கூடுதலானாக்கள் செய்கிறது இல்லை. இது ஈஸின்றதால இதுலேயே ஒன்றை வாங்கிட்டு அதுலேயே சுற்றிட்டு போயிடுறது. அதுவுமே ஏதோ 2 பவுண்ட் சம்திங் தான் போட்டிருக்குறாங்க. 2 பவுண்ட் 25 பென்ஸ் ஏதோ. இதை விட என்னதுண்டா இதை பார்த்தீங்கன்னா ரோல் சமோசாலாம் சுற்றினபடியே உள்ளுக்கு வெஜிடேரியன் தான் நினைக்கிறேன். உள்ளுக்கு பன்றி இறைச்சி, ஆட்டிறைச்சி, மாட்டிறைச்சியில் கோழி இறைச்சியில் எல்லாமே செய்தபடியே ஃப்ரீசருக்கு போட்டுறாங்க. இதை எடுத்துக்கொண்டு போய் இலக வச்சுட்டு நாங்கள் பொரிச்செடுத்தால் மட்டுமே போதும். இதெல்லாமே நெய், எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், சகல விதமான எல்லாமே இருக்குது இங்கால.
இது வந்து அந்த பேர்கருக்குள்ளே வச்சு சாப்பிட்ற அந்த சிக்கன். இதில் சிக்கன்லேயும் இருக்குது, லேம்ப் இருக்குது, பண்டி இறைச்சி இருக்குது, எல்லாமே இருக்குது, பீஃபில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இதை கொண்டு போய் நாங்கள் இலக வச்சுட்டு பேனில் போட்டு ரெண்டு பக்கமும் பொரிச்சிட்டு அந்த பேர்கர் பனிஸை வாங்கி உள்ளே வச்சுட்டா ஓகே. இங்கே அங்கர் எல்லாம் கிடைக்காது. அங்கருக்கு பதிலாக இந்த நிடோமா தான் வாங்குறது. அங்கர் அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ அங்கரே பெருசாக டேஸ்ட் இல்லை. ஆனால் இது ஓரளவுக்கு ஓகே. இதைத்தான் வாங்கி குடிக்கிறது இங்கே. ஓகே, அவ்வளோதான். பில் பே பண்ணியாச்சு, வலிக்கிட்டாச்சு. வெளியே வந்துட்டு அப்பா வீட்டை போய் நீ சமைச்சு சாப்பிடணுமே, நேரம் அப்போவே 2 மணி ஆயிட்டு. சரி ஓகேன்னு பில் பே பண்ணிவிட்டு வீட்டை வந்து கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, கத்திரிக்காய் பால் கறி, பருப்பு கறி, முட்டை, இறைச்சி பொரியல் அப்படி எல்லாமே சமைச்சாச்சு. டெய்லியும் இப்படியெல்லாம் சமைக்கிறது இல்லை. ஹஸ்பண்டுக்கு லீவான நாளில் மட்டும்தான் சமைக்கிறது. வீட்டை நிற்கும் போது அது வடிவாக சாப்பிட்டோம் அப்படின்ட்டு சமைக்கிறது.
கடைசியாக ஸ்வீட் சாப்பிட்டுட்டு படம் பார்த்துக்கொண்டு ரெண்டு பேரும் ஒவ்வொரு குல்ஃபியும் குடிச்சு அண்டை அண்டையே முடிச்சாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.